திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம் தருவதாக கூறி அதையும் தராமல் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி விட்டதாகவும், அரசு கேபிள் டிவி அதிமுக ஆட்சியில் நூறு ரூபாய் கட்டணம் என்ற நிலையில் தற்போது திமுக ஆட்சியில் இருநூத்தி ஐம்பது என உயர்த்தி விட்டதாகவும், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வி.சோமசுந்தரம் சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட உள்ளாவூர், பழைய சீவாரம், புளியம்பாக்கம், நத்தாநல்லூர் பகுதிகளில் அதிமுக கேக் ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன் அவர்கள் தலைமையில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய அதிமுக மாவட்ட செயலாளர் அவர்கள், அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ததாகவும், பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி என்றும், ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் பொங்கலுக்கு ஐம்பது ரூபாய் கூட கொடுக்கவில்லை என்றும், சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருகிறேன் என்று கூறி அதையும் தராமல் தற்போது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என சிலிண்டர் விலையை ஏற்றி விட்டதாகவும், கேபிள் டிவி அதிமுக ஆட்சி காலத்தில் நூறு ரூபாய் கட்டி வந்த நிலையில் தற்போது இருநூத்தி ஐம்பது ரூபாய் உயர்த்தி விட்டதாகவும், கருவுற்ற தாய்மார்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் மற்றும் பல்வேறு சலுகைகளை பெற அதிமுக ஆட்சி அமைய அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, உள்ளாவூர் தலைவர் உஷா தெய்வசிகாமணி, கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் ஜான்சிராணி ராமச்சந்திரன், அம்மா பேரவை ஒன்றிய துணைத் தலைவர் சந்திரகுமார் மற்றும் கிளை செயலாளர்களை உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்பு. SAANDROR KURAL செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் மித்தேசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.